இங்கிட்டு வந்துருங்க. மாலை நல்லா எடுத்து சார், மாலை நல்லா நேராக போடுங்க.
கேமரா எடுக்கப்படும் மாமா தான் இருக்கிறாரு கடைசியில்.
நீங்க
கேமரா எடுக்கப்படும் மாமா தான் இருக்கிறாரு கடைசியில்.
நீங்க
வா, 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 மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நீங்க போடுங்க சார்.
இங்க பாருங்க. இருங்க.
அப்படியே மாமா இன்னைக்கு ஏஞ்சி நிக்கிறாருன்னா அது பாப்பா தான் மெயின்.
ஆமா, அதெல்லாம் உண்மைதான்.
அப்படியா?
ஆமா.
ஆறாது அப்படியான்னு கேட்டுது. யோசா சார் போயிட்டீங்களா?
அண்ணா, இல்லைண்ணே, வாண்ணே.
எங்க உள்ள போயிட்டாரா?
இல்லைண்ணே, லைன்ல இல்லைண்ணே.
எனக்கு ஃபோன் பண்ணி தானே.
அது கூப்பிடுங்க ஜோசா சார்.
மறுபடியும் அவர் கான்ட்ராக்ட்.
நான் எடுக்கிறேன், எடுக்கிறேன்.
நீ வரையில அப்படியே ஜூஸ் வாங்கிட்ட பத்தியா இல்லையா? குடி குடிண்ணா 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 குடிண்ணா. எடுத்துட்டேன், வீடியோ ஓடிட்டு இருக்கு.
என் தம்பிக்கு பிறந்த நாள், அடுத்த மாதத்தில் ஆக போகிறான். இருந்தாலும் அப்போ கொடு. என்ன பண்ற? என்ன பண்றா? ஆமாண்ணா.
Okay okay okay. சரி சரி, கொஞ்சம் நல்லா தள்ளி நில்லுங்க.
ஆ, ஓகே. என்னாச்சு இல்ல?
போட்டோ எடுங்க. வீடியோ எடுங்க. ஒரு ஆள் போட்டோ எடுக்கிறாங்க, ஒரு ஆள் வீடியோ எடுக்கிறாங்க.
அக்கா எடுத்து ஞாபகம் இருக்குங்களா?
எடுத்தாச்சு, எடுத்தாச்சு, எடுத்தாச்சுண்ணா.
இப்படி இப்படி காட்டுல இருக்கு, காட்டுல வீடியோ இருக்கு.
அழகா இருக்கணும். பார்த்தா அழகா இருக்கணும். அரசு பார்த்தா அழகுனா அழகு, அரசு தான்.
அழகு ராஜா.
அழகு ராஜா முடியா?
அழகு ராஜா தான்.
அப்படியே வீடியோ
டேக் பண்ணிக்கிறேன்.
வாங்க, இல்ல. அண்ணா, வணக்கம்.
யாருன்னா ஒருத்தர் இங்கிட்டு வாங்கப்பா. பேலன்ஸ் பண்ண
நம்ம தான் கட்சி, ஓகேவா? ஆ?
கழகமும் நம்ம தான், கட்சியும் நம்ம தான்.
நம்ம தான், கழகமும் நம்ம தான்.
கழகமும் நம்ம தான்.
மகிழ்ச்சிண்ணே.
அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்.
வா, மேத்யூ, வா.
போங்கய்யா.
சின்ன பிள்ளைங்கள நின்னுங்க, போங்க.
மெழுகுவர்த்தியாண்ணா? ஒன்று மட்டும் வைங்க.
எங்க அக்கா டியூட்டியா?
வேணாம், கொடுங்க.
மாமா, ப்ரேயர் பண்ணிடுங்க.
அர்ச்சனா, அர்ச்சனா, அக்கா டியூட்டியா?
ப்ரேயர் பண்ணிடுங்க. வாங்க.
சரி, சரி.
நீங்க வந்த நேரத்துக்கு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. வா.
உங்க நம்பர் தெரிஞ்சிச்சுன்னா ஒரே ரூட்டு தான்.
வந்துட்டே இருக்கலாம்.
இங்க போனா பஞ்சபூர் ரொம்ப கேட்கல.
இல்ல, நான் சிட்டிக்குள்ள இருந்தா வந்திருக்கேன். பைபாஸ்ல இருந்து வந்திருக்கேன்.
பண்ணுங்க, வாங்க.
இல்ல, இல்ல, அவங்க பண்ணுவாங்க.
வா, மாமா பண்ணாதான் யார் பண்றது?
இல்ல, அதான்.
ஷார்ட்டா முடிச்சுங்க.
அவர் தாங்க வசனத்தை கரெக்டா சொல்றாரு. இது என்ன?
அது மட்டும் மனப்பாடமா இருக்கும்.
எல்லாமே இருக்கும்.
சங்கீதம் 103.
நான் தயாராயிட்டு இருக்கிறேன்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கூடிய விரைவில் ஆலயம்.
என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு, உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமமான உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது.
ஆமென். சாப்பிட முடியாது.
உரிய
அந்த ஸ்டார் தனியா தான்.
அப்படியே ஒரு எடுத்துடலாம்.
கேக்ல ஏதாச்சும் இதாயிர போகுது.
ஸ்டார் தனியா எடுத்துடலாம்.
ஸ்டார் தனியா எடுத்துக்கலாம்.
ஊதி விட்டு.
ஊதி கேக்க இது பண்ணுங்க.
கேக் வெட்டணும்.
கட் பண்ணிடுறேன்.
Happy birthday. அதான் வாழ்த்துக்கள் தம்பி.
பாருங்கம்மா.
அடா, இது.